என்னையும் என் குடும்பத்தில் உள்ள பெண்களையும் குழந்தைகளையும் மிக ஆபாசமாகவும் கொலை மிரட்டல் விடுத்தும் நாம் தமிழர் கட்சியினர் பேசுகிறார்கள். அவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்துவேன். அப்படி கொலை மிரட்டல் விடுத்து ஆபாசமாக பேசுகின்ற நபர்களை நான் விடமாட்டேன். ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா அவர்கள் ஒருத்தனையும் நான் சும்மா விட மாட்டேன்.
ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒன்று உருவாக்கிக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு அதெல்லாம் நீங்களா உருவாக்கிக்கிறது. இது உருவாக்கிக்கிட்டு நாம் தமிழரை இதை போட்டால் இது யாரு கண்டு? எங்க பிள்ளைகளுக்கு அது வேலை கிடையாது.
இதானடா இன்னைக்கு நம்ம ரைடு பண்ண போற தெருவு.
ஆமா ஆண்டவரே, இதான் பாரதி தெரு.
இன்று நம்மோடு திரு கரிகாலன் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். வணக்கம் கரிகாலன்.
வணக்கம்.
அவதூறு பரப்புறவங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி திருச்சி எஸ்பி வருண்குமார் சொல்லியிருக்காரு.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னான், சொல்லட்டுமா?
அவரையும் அவரது குடும்பத்தாரையும் அவர் குழந்தைகளையும் மிக கேவலமாக நாம் தமிழர் கட்சியினர் தொடர்ச்சியா எழுதுறான்.
தேவடியா பயலுக.
இப்ப அதற்கு எதிராக 22 பேர் மீது எஃப்ஐஆர் போடப்படுகிறது. seeman மீதும் சரி, saattai duraimurugan மீது, இடும்பாவனம் கார்த்தியின் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குது.
இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது. அதை வெளிக்காட்டிக்கலாம நம்ம அரசியல் பண்ணணும், புரியுதா?
என் குடும்பம் குறித்தும் என் குறித்தும் என் குழந்தைகள் குறித்தும் யார் அவதூறாக ஆபாசமாக பேசுகிறார்களோ அவர்கள் ஒருத்தனையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்றதான் வருண்குமார் சொல்லிருக்கிறாரு.
நீ திமிருக்கு தண்ணியை போட்டு அவன் பொண்டாட்டி அசிங்க அசிங்கமா ஏசுனா அடிக்காம என்ன மனத்துவானா? ஆனா அந்த நாக்குல வச்சு அரைஞ்சிரு.
அதாவது 22 பேர் அரெஸ்ட் ஆயிருக்கிறான். எஃப்ஐஆர்ல seeman, இடும்பாவனம் கார்த்தி, saattai duraimurugan இவனுங்க பேர் எல்லாமே வந்திருக்குது. ஆனா இதற்கு பிறகும் நாம் தமிழர் கட்சியினர் அடங்கி இருக்கிறாங்களா அப்படின்னா அடங்கல.
உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன்.
பாக்குறேன் பாக்குறேன். நில்றாம நில்லு நில்றி.
அதனால சரியான போலீஸை வந்து seeman வந்து சந்திக்கிறாப்ல. கட்டி வச்சு உரிக்கிற உரியில இவனுங்க வந்து ஜட்டியோட ஒண்ணுக்கு போக போறானுங்க. அதுதான் இதுல நடக்க போகுது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
திருப்பதி, கண்ணன் அப்படின்ற 2 பேர் வந்து கைதாகி இன்னைக்கு சிறையில இருக்கிறாங்க. சிறையில் இருப்பவர்கள் seeman தான், இடும்பாவனம் கார்த்தி தான், saattai duraimurugan தான் இப்படி பதிவு போட சொல்லி எங்களை தூண்டினார்கள் அப்படின்றத அவங்க ஒப்புதல் வாக்கு மூலமாவே கொடுத்திருக்கிறாங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
கொடுத்ததோட மட்டும் இல்லாம நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், நாம் தமிழர் கட்சி எப்படி இயங்குது அப்படின்னு. ஒருத்தரை பிடிக்கல, ஒருத்தர் தங்களை அரசியல் ரீதியாக விமர்சிக்கிறார் அல்லது சீமானுக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல, IT wing குரூப்ல இந்த ட்வீட்டையோ அல்லது இந்த நபரினுடைய போன் நம்பரையோ போட்டுருவாங்க. போட்டுட்டா ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி இந்த ஆபாச கும்பல் வந்து அந்த சம்பந்தப்பட்டவரினுடைய ஐடியில போய் கெட்ட கெட்ட வார்த்தையில எழுதுறது, அவங்க குடும்பத்தை பத்தி எழுதுறது, இன்னொரு புறம் அந்த நம்பருக்கு போன் பண்ணி ஆபாசமா பேசுறது.
இதுல வருண்குமார் IPS வந்து ஒரு SP ரேங்க்ல இருக்கிறாரு, ஒரு உயர் அதிகாரியாக இருக்கிறார் அப்படின்ற காரணத்தினால அவருக்கு போன் பண்ணல. ஏன்னா போன் பண்ணா வந்து டவுசரை கிழிச்சிருவாங்க
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசரம்?
அப்படின்றது இவனுங்களுக்கு தெரியுது. அதனால தொடநடுங்கி பசங்க ஃபேக் ஐடி மூலமா போய் அவருக்கு வந்து கொலை மிரட்டல் வந்து விடுகிறானுங்க, அவருடைய குடும்பத்தை ஆபாசமா பேசுறானுங்க. இப்ப இவர்கள் உண்மையிலேயே வீரர்கள் என்றால் நேருக்கு நேர் பேசு, உன்னோட சொந்த ஐடியில இருந்து பேசு.
பொட்டல ஓட்டுற நாயே, என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
இவனுங்களுக்கு என்ன கற்பனைனா, நம்ம ஃபேக் ஐடியில இருந்து தானே எழுதுறோம், நம்மளை யாரும் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நினைச்சு போய் எழுதுறானுங்க. ஆனா சைபர் கிரைம் இருக்குது, இதெல்லாம் தேடி கண்டுபிடிப்பாங்க அப்படின்ற இந்த அறிவு கூட இல்லாத
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க? இதெல்லாம் தெரியாம நாட்டுல எப்படா வாழ போறீங்க?
SP Varun Kumar போட்ட பதிவு கீழே, is that your ஒய்ஃபா, ask her to sleep with Stalin Telungan. உன் மனைவியை போய் ஸ்டாலினிடம் படுக்க சொல். டே IPS, Stalin கொஞ்சம் போய் சப்பு. டே துலுக்கா சூ, அந்த வார்த்தை.
ம்.
அடுத்து டே தெலுங்கா, அதுலயும் அதுக்கு பிறகு மோசமான ஆபாசமான கெட்ட வார்த்தைகள். அடுத்து அவங்களுடைய குழந்தைகளை ஏன் கொல்வேன்னு பேசணும், எழுதணும். இப்ப இப்படி செய்யும் பொழுது இந்த தண்டனைகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுப்பதில் எந்த தவறுமே கிடையாது.
என்னது? எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
இந்த மாதிரி அவதூறு பரப்புற மாதிரி நாங்க எந்த பதிவிடல அப்படின்னு சொல்லி seeman சொல்லியிருக்காரு.
அதாவது ஏற்கனவே சொல்லி இருந்தோம், இவன் வந்து வெறும் வாய்ச்சவடால் பேர்வழிதான்,
சுத்த மானகட்ட மன்னனாக இருக்கிறான்.
கேக்குது.
இவனை நோக்கி நடவடிக்கைகள், இவனை கைது செய்ய போகிறார்கள் அப்படின்னா பட்டார்னு காலில் விழுந்துருவான், ஐயா இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. அப்படித்தான் இன்றைக்கு கொடுத்த பிரஸ் மீட்ல
நீங்களே வந்து தவறான ஒரு இதை ஒரு ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒன்று உருவாக்கிக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு பேர்லேயே அறிக்கை வரும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடிலாம் வந்து என் படத்தை போட்டு என்னைய மாதிரியே எழுதிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. அதெல்லாம் நீங்களா உருவாக்கிக்கிறது.
நான் சொல்லிலாம் யாரும் போடுறது இல்லை அப்படின்னு கை கழுவி விட்டான். ஐயா எனக்கும் அவர்கள் ஆபாசமாக எழுதியதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, என்னை மன்னித்து விடுங்கள். மண்டியிடாத மானம் மண்டியிட்டு விட்டது, வீழ்ந்து விடாத வீரம் பல முறை வீழ்ந்து விட்டது. நான் பிரபாகரனின் பிள்ளை, ஒரு மானத்தமிழன் அப்படின்லாம் வாய்க்கிலேயே பேசுறவன் பிரபாகரனின் பிள்ளை மண்டியிட்டு விட்டான், காலில் விழுந்து விட்டான் அப்படின்றதான் இன்னைக்கு பிரஸ் மீட்ல seeman பேசின விஷயமா இருக்குது.
இப்ப என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே? சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
அதாவது கைது செய்யப்பட்ட 2 பேர்ல கண்ணன்றவன், அவன் விருதுநகரில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஒன்றிய செயலாளரா இருக்கிறான், பதவியில இருக்கிற நபர். அதே போல திருப்பதியும் பதவி நாம் தமிழர் கட்சி நிர்வாகியா இருக்கிறான். இவங்கெல்லாம் சாதாரண தொண்டர்கள் கூட கிடையாது. இவங்க வந்து கட்சியிலே இல்லை அப்படின்னு கையை விரிக்கிறதுக்கு ஒரு ஒன்றிய செயலாளராக ஒருத்தன் இருந்துகிட்டு இப்படி ஒரு ஆபாச பதிவு எழுதியிருக்கிறான். அவனை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்த உடனே அவனுங்க வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டானுங்க, எங்க அண்ணன் தூண்டுதல் பேர்ல தான் நாங்க இப்படி போட்டோம் அப்படின்னு. இதன் அடிப்படையில் மேஜிஸ்ட்ரேட் வந்து அவங்களுக்கு ரிமாண்ட் கொடுத்திருக்கிறாரு. அவர்கள் இன்றைக்கு சிறையில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமே இல்லை, அதெல்லாம் ஃபேக் ஐடி.
மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு போடுவேன்.
ஏண்டா உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? மேடைக்கு மேடை வந்து நல்ல ஆண்மகனாக இருந்தால், நல்ல ஆண்மகனாக இருந்தால் அப்படின்ற, நீ நல்ல ஆண்மகனா? நீ வந்து துணிச்சல் இருந்தா வந்து சொல்ல வேண்டியதானடா. ஏற்கனவே வந்து பேசுனீங்கல்ல, சாரே நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்குள் வருவதற்குள் நீங்கள் செத்து விடுங்கள், இல்லை என்றால் உங்கள் குடும்பத்தையும் சந்ததியும் விடமாட்டோம்னு அதை சொல்லிப்பாரு. இல்ல இப்படி ஆபாசமாலாம் எழுதுறீங்கல்ல, அதை நான் சொல்லிதான் எழுதுறான் அப்படின்னு நீ சொல்லிப்பாரு. நீ தான் மான தமிழ் பிள்ளையாச்சே, வீரத்தமிழ் பிள்ளையாச்சே, எதற்காக பயப்படுகிறாய்? ஏன்னா அங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டான்,
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
எங்க அண்ணன் சொல்லிதான் பண்ணுவோன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டான். சீமானுக்கு பீதி ஆகி விட்டது. அவன் வந்து இவ்வளவு நாளா பிரஸ் மீட்ல யாருமே இந்த கேள்வியை கேட்கல. இன்னைக்கு பிரஸ் மீட்ல இந்த கேள்வியை கேட்ட உடனே அந்த பதிவுகளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஃபேக் ஐடினே சொல்லிட்டான். சரி, ஃபேக் ஐடிக்காக எதுக்குப்பா நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் அணி இறங்கி அவர்களுக்காக போய் வாதாடுறாங்க, அவர்களுக்கு ஜாமீன் போட எதற்காக முயற்சி செய்யறாங்க?
அப்ப அவனுக்கு உனக்கு என்னடா லிங்க்?
அது வந்து அதாங்க அது
சொல்றா. இப்ப சொல்ல போறியா இல்லையா?
சம்பந்தம் இல்லாமல் ஃபேக் ஐடியில் எழுதியவர்களுக்காக நாம் தமிழர் கட்சி எதற்காக போய் நிற்கிறது? இதுக்கு seeman பதில் சொல்லுவாரா? மாமா பையன் saattai duraimurugan பதில் சொல்லுவானா? இல்ல கறிக்கிஞ்சி idumbavanam Karthik பதில் சொல்லுவானா?
ஐயோ, உங்க ஆத்தா உங்களுக்கு பேரை வைக்கலையா?
வச்சதுக்கு அப்புறம் வச்சது.
இப்ப வந்து பேச வேண்டியதுதானே? டெய்லி மாமா பையன் அப்படின்னு வீடியோ போட்டுட்டு இருக்கிறான்ல, இப்ப வந்து பேச வேண்டியதுதானே? வாயில என்ன வாழைப்பழமா வச்சுட்டு இருக்கிறானுங்க? அதாவது ஒரு பெண் பத்திரிகையாளர் இப்படி எஃப்ஐஆர்ல உங்க பெயர் குறிப்பிடப்பட்டிருக்குது, நீங்க சொல்லிதான் இப்படி போடுறாங்கன்னு வாக்கு மூலமே உங்க கட்சிக்காரங்களே கொடுத்துருக்குறாங்களே அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. இதுக்கு ஆமான்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கு இவன் உடனே சொல்றான்,
திடீர்னு வந்து இப்போ வந்து நான் சொல்லி தான் எனக்கு இதுவா தங்கச்சி வேலை, இதுவா வேலை
இப்படியெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் கேள்வி கேட்ட பத்திரிகையாளரை கேவலப்படுத்தும் விதமாக பேசுறான்.
நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள்லாம் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்வீங்க கூலிக்கு, நான் கொள்கைக்கு போராடிட்டு இருக்கேன்.
ஏண்டா பத்திரிகையாளர்னா கொள்கை இருக்காதா?
இந்த நாய் யாருக்காக வேலை செய்யறான்? நாக்பூர் போடுகின்ற பிஸ்கட்டுக்காக வேலை செய்கின்ற நாய், நாக்பூர் RSS போடுகின்ற எலும்பு துண்டுக்காக வேலை செய்கிற நாய். கூடவே தேவா அப்படின்ற ஒரு நபரை கட்சியில் seeman வச்சிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியில இருக்கிற நம்ம சோர்ஸ் சொல்றாங்க, சீமானுக்கு உல்லாசமாக இருப்பதற்கு பெண்களையும் பணத்தையும் புரோக்கர் வேலை பார்த்து பணத்தையும் திரட்டி கொடுப்பது இந்த தேவா தான். ஒரு பக்கம் இந்த தேவா வந்து டிடிவி சசிகலா அந்த டீம்ல இருந்து வந்து இங்க சேர்ந்திருக்கிறாரு. ஒரு பக்கம் நீ நாக்பூர் காசு வேணும், இன்னொரு பக்கம் அதிமுக போடுற பிஸ்கட் வேணும், இன்னொரு பக்கம் டிடிவி சசிகலா அவங்க போடுற பிஸ்கட்டும் வேணும்னு இந்த புறம்போக்கு செயல்பட்டுட்டு பத்திரிகையாளரை பார்த்து கூலிக்கு மாரடிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றான்.
எவ்வளவு மண்டக்கடா.